ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSCக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் tamil வீடியோ பார்த்துட்டு இருந்தோம், கரெக்டுங்களா? அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு வழியா அழகு ஒண்ணுல எழுத்தே முடிச்சிட்டோம், கரெக்டா? சந்திப்பிழை முடிச்சாச்சு, குறிநெடில் வேறுபாடு முடிச்சாச்சு, லகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, இனவெழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை பிழை அறிதல் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த டாபிக் வந்தாச்சு. என்ன டாபிக் தானே கேக்குறீங்க? அழகு ஒண்ணுல சொல் அப்படிங்கிற டாபிக் வந்தாச்சு, ஓகேங்களா? இங்க இருக்கிற டாபிக் பாருங்க, சொல் அப்படின்ற டாபிக் நம்ம வந்தாச்சு. ஓகே, சொல் அப்படின்றது வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இந்த டாபிக்ல இருந்து இப்ப 25 கொஸ்டின் அப்படின்னா 25ல ஒரு பாதியா டிவைட் பண்ணுவோம், ஓகேங்களா? 25ல பாதி என்ன? 20ல பாதி 10, 5ல பாதி ஒரு 2.5, ஆனா 2.5ன்னு சொல்ல முடியாது. ஸோ 2 12ன்னு வச்சுக்கோங்க. 12 கொஸ்டின் இதுக்கும், 12 கொஸ்டின் இதுக்கும், மீதி இருக்க அந்த ஒரு கொஸ்டின் டீல்ல விட்டுடலாம். இதை எது வேணா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ இதுல 12 கொஸ்டின், இதுல 12 கொஸ்டின் சொல்லும்போது இந்த 12 கொஸ்டின் நம்ம டேம் ஷோரா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீடியோஸ் மூலியமாவே முடிச்சிட்டோம், கரெக்டா? யார் யாரெல்லாம் பார்க்கலையோ ப்ரீவியஸ் இயர் வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிடும். ஏன்னா டாப் டு பாட்டம் ஒரு 90% கிட்ட நான் உங்களுக்கு அந்த வீடியோல டீச் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா? சோ இப்ப சொல் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா ஒவ்வொரு டாபிக்கா நம்ம பார்த்தோம் இல்லையா, அதனால ஓகேங்களா? சோ இப்ப சொல் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா வேர்ச்சொல், ஓகேங்களா? இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. எந்த ஒரு TNPSCயோட குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், எடுத்தீங்கன்னா தெரியும், வேர்ச்சொல் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. வேர்ச்சொல்லை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி வேர்ட்ஸ் நிறைய கொடுத்துருவாங்க, வார்த்தைகள் நிறைய கொடுத்துருவாங்க. சோ நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, இது ஈஸி தாங்க. நான் ஃப்ரண்ட்ல இருக்க வேர்டு எடுத்து எழுதிருவேன், ஒரு சின்ன பகுதியை மட்டும் எடுத்து எழுதிருவேன், நான் கட்டளையா வர்றதை எடுத்து எழுதிருவேன் அப்படின்னா ஓகே எழுதுங்க. ஆனா அந்த 1 + 1 இருக்கு இல்லையா, ரெண்டோ ஒன்னோ ரெண்டோ, பட் அந்த மார்க்ஸ் அப்படிங்கிறது இதுல இருந்து ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் மேக்ஸிமம் கேட்கறாங்க அப்படின்னா இதுல இருந்து வாங்கக்கூடிய அந்த 3 மார்க்கும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா 3 கொஸ்டினுக்கான மார்க்கும் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா மொத்தமே 200 கொஸ்டின், அந்த 200 கொஸ்டின்ல ஒரு 3 கொஸ்டின் இங்க இருந்து வருதுன்னு கட்டாம தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா எல்லாருமே எப்படி எழுதுவாங்க? நான் வந்து நீ சொல்ற மாதிரிதான் இப்போ கட்டளை வாக்கியமா இருக்கிறத நான் எடுத்து எழுதுவேன், பகுதியில ஒரு சொல்லோட பகுதியில இருக்கிற வாக்கியத்தை எடுத்து நான் எழுதுவேன் அப்படின்னா அது தப்பு. ஏன்னா வேர் சொல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளை தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால வேர் சொல்ல கரெக்டா கண்டுபிடிச்சு எழுத முடியும். அதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்மளோட இந்த வீடியோல டிகோட் பண்ண போறோம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வேர் சொல்ல விதிமுறைகளை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? வாங்க. ஓகே, அப்படியே இங்க பாத்தீங்கன்னா சொல் இலக்கணம் வேர் சொல்லை கண்டறிதல் அப்படின்ற வியூ உங்களுக்கு ஷோ ஆகும், கரெக்ட். சொல் இலக்கணம் வேர் சொல்லை கண்டறிதல் சொல் இலக்கணத்துல தான் வரும். வேர்ச்சொல் அப்படிங்கிறது முதல்ல சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மொழி, பதம், கிளவி அப்படின்னு அதுக்கு 3 பேர் இருக்கு, ஓகேங்களா? மொழி, பதம், கிளவின்னு சொல்லுக்கு மட்டுமே 3 பேர் இருக்கு. இது ஒரு கொஸ்டினா கூட கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க வேணும்னா. ஓகே, இப்ப சொல் அப்படிங்கிறத ரெண்டா பிரிச்சுக்கலாம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா பகுப்பதம், பகாப்பதம். இதெல்லாம் இன்டெப்தா வந்து இன்னும் வீடியோஸ் போடலாம். ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போனோம் அப்படின்னா ஒரு கிளாரிபிகேஷன் கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அதுக்காக பகுப்பதம் பகாப்பதம் ரெண்டு பிரிச்சுக்கலாம். பகுக்க முடிஞ்ச சொற்கள் பகுப்பதம், பகுக்க முடியாத சொற்கள் பகாப்பதம். ஓகேங்களா? பகுக்க முடிஞ்சதுன்னா பிரிக்க முடிஞ்சதுன்னு அர்த்தம், பிரிக்க முடியாதது பகாப்பதம். இது ரெண்டு வகைப்படும் அப்படின்னு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். பகுப்பதத்துக்கு உறுப்புகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம இன்டெப்தா அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்ப வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே உள்ள போயிடலாம். என்னன்னா வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு வழிமுறைகள், விதிமுறைகள்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. இங்க இருந்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்க இருந்து பாருங்க, இப்ப தனிக்குறில் மட்டுமே வேர்ச்சொல்லாக வரும் சொல் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இதான் நம்பர் 1. ஓகேங்களா? இதுதான் நம்பர் 1 விதிமுறைகள். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல குறில் நெடில்னா என்ன நம்ம போன இதுலயே படிச்சோம் இல்லையா, அவங்களுக்கு தெரியும். குறில்னா குறுகிய ஓசை உடையது. அப்ப க அப்படின்னா குறில், இதே கா அப்படின்னா அது நெடில். ஓகேங்களா? அந்த மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்துக்கும் உயிரெழுத்துக்கள் அனைத்துக்கும் குறில்நெடில் இருக்கு. ஓகேங்களா? குறில்நெடில் இருக்கு. சோ இந்த குறில்நெடிலை பத்தி வச்சுதான் நம்ம இந்த விதிமுறைகளையுமே நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, 10th ஸ்டாண்டர்ட்ல அலகிடுதல் படிச்சவங்களுக்கு எல்லாம் இந்த விதிமுறைகள்ல சில ரூல்ஸ் வந்து தெரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குறில் ஒற்று, குறில் இணை ஒற்று, அதுக்கப்புறம் இரு குறில், இந்த மாதிரி மெத்தட்லாம் வந்து நம்ம அலகிடுதல படிச்சிருப்போம். அந்த மெத்தட்ஸ்ல சிலதும் இங்க இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்பர் 1 விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிக்குறில் மட்டுமே வேர்ச்சொல்லாக நிற்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நொந்தான் அப்படின்னு இங்க இருக்கு. இப்ப இது பிரிச்சோம் அப்படின்னா இங்க நோன் மட்டும் தனியா நிக்குது. ஒரு வேர்ச்சொல் முதல்ல அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா 3 கீழே இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, 1, ஒரு சொல்லோட பகுதி தான் வேர்ச்சொல்லா இருக்கும். ஒரு சொல்லோட பகுதி. நம்பர் 2, ஒரு சொல்லோட கருத்தாவை சொல்றது, மெயினா என்ன சொல்ல வராங்க அப்படின்றத சொல்றது. அடுத்தது 3வது, அது பொருள் தரும். என்ன இருக்கும்? பொருள் தரும். அப்புறம் இன்னும் 4வது தான் கட்டளை வாக்கியம். இதான் ரொம்ப முக்கியம், கட்டளை வாக்கியம். 5வது விதிமுறைகள். விதி முதல்ல வந்து ஒரு பகுதியா இருக்கிறத நம்ம வேர்ச்சொல்னு எடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து அதோட கருத்தாவை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், முக்கியமான சொல்றது வருதுதான் கருத்தான்னு சொல்லுவோம். சோ அதை நம்ம வேர்ச்சொல்ல அதையும் எடுக்க முடியும். பொருள் தரக்கூடியதா இருக்கும், கட்டளை வாக்கியமா இருக்கும், அப்புறம் இந்த விதிகளுக்கெல்லாம் உட்பட்டதா இருக்கும். இந்த 5 கண்டிஷன்ஸ் கீழே தான் நம்ம வேர்ச்சொல்லை வந்து என்ன பண்ண முடியும்னா அடக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் கண்டிப்பா வந்துருச்சு அப்படின்னா போட்டுடலாம். ஓகேங்களா? கண்டிப்பா வரும். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்பர் 1 அப்படின்னு சொல்லும் போது இதுல நொந்தான் அப்படின்னு இருக்கு. இப்ப பிரிக்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்ப நோ அப்படின்றது தனியா வந்துருது. நோ அப்படின்னா என்னது? குறில். நோ அப்படின்னா குறில், நோ அப்படின்னா நெடில். அப்ப இங்க இருக்கிறது நோ அப்படிதான். அப்ப இது வந்து ஒரு குறில், அதாவது தனியா ஒரு குறில் இருக்கு பிரிக்கும் போது. அப்ப தனி குறில் விதிப்படி இந்த நோ அப்படிங்கிறத நம்ம ஒரு வேர் சொல்லா இந்த சொல்லுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த நொந்தானுக்கான வேர் சொல் என்ன அப்படின்னா நோ, அவ்வளவுதான். ஏன் அப்படின்னா தனி குறில மட்டுமே வந்து நம்ம பிரிக்கும் போது தனி குறில் மட்டும் இருக்கு அப்படின்னா இந்த விதிப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா?
நம்பர் 2, தனிக்குறில் ஒற்று. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து செல்கின்றான். செல்கின்றானுக்கு இப்ப இதை பிரிக்கும் போது நீங்க கட்டளை சொல்லாவே எடுத்துக்கோங்களேன். செல்கின்றானுக்கு செல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப மேம் நான் இதை எடுத்துட்டேன், இது வேர் சொல் நான் பிரிச்சது கரெக்டா தப்பான்னு எனக்கு தெரியல. செல்கின்றானுக்கு செல்னு நான் வேர் சொல் எடுத்துட்டேன், இது கரெக்டா உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க டக்குனு விதியை பாருங்க. ஒரு குறில்னு ஒண்ணு இருக்கு, தனிக்குறில் இருக்கு, ஒற்று இருக்கு. தனிக்குறில் ஒற்று அப்படின்ற விதிப்படி நான் பிரிக்கலாமா மேம், பிரிக்கலாமா மேம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பிரிக்கலாம். இங்க பாருங்க விதியில இருக்கு இல்லையா? சோ இந்த விதிப்படி நம்ம வேர்ச்சொல்லா இதை எடுத்துக்கலாம். அப்புறம் அப்படியே கீழே வாங்க, தனிக்குறில் ஒற்று, இது நம்பர் 3. தனிக்குறிலும் இருக்கலாம், ஒரு ஒற்றும் இருக்கலாம். குற்றியலுகரம். என்ன மேம் குற்றியலுகரம் வருது அப்படின்னா ரொம்பலாம் யோசிக்காதீங்க. உகரம் தான் குற்றியலுகரம். அதாவது ஊ சவுண்டு சொல்லுவோம் இல்லையா, ஊ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது குறுகிய ஓசையுடைய உகரம் தான் நம்ம வந்து குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அப்ப இந்த உகரம் சவுண்டு முடியிற இடத்துல கம்மியா வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கலான்றதான் இங்க சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா இன்னும் இன்டெப்தா புரியும். வெட்டினான் இருக்கு, வெட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வெட்டினான், வேங்கிறது தனிக்குறி, இட்டுங்கிறது ஒற்று. ஒற்றுனா என்ன அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்துக்கு பேர் தான் ஒற்று, அதாவது மெய் எழுத்துக்கு பேர். இட்டுங்கிறது ஒற்று. அப்புறம் வெட்டினான வந்து நான் கட்டளை தொடரா இருக்கு, நான் வெட்டி அப்படின்னு தான் வேர்ச்சொல் எழுதுவேன் அப்படின்னா அது தப்பு. வெட்டின்னு எழுதக்கூடாது, வெட்டு அப்படின்னு எழுதணும். ஏன்னா குற்றிய லுகரம், லுகரம்னா என்னது? ஊ சவுண்டு தான் வரணும், உகரம் உகரம் சவுண்டு தான் வரணும். அதனால வெட்டி ஈன்னு வரக்கூடாது, ஊன்ற சவுண்ட் வரணும். அதனால குற்றிய லுகரம், லுகரமா எடுத்துக்கும் போது வெட்டின்னு வராது, வெட்டு அப்படின்னு தான் வரணும். ஆனா ஊ சவுண்ட் வரணும். இப்படிதான் வேர்ச்சொல் எடுக்க முடியும். தட்டினானுக்கு ஈ சவுண்ட், தட்டி அப்படின்னு எடுக்கக்கூடாது, ஏன்னா ஈ சவுண்ட் வருது லாஸ்ட்ல. லாஸ்ட்ல தட்டின்னு வரக்கூடாது, தட்டு ஊ சவுண்டு தான் வரணும். ஏன்னா குற்றியல் உகரம் அப்படிங்கிறது நம்ம விதியில இருக்கு. இப்ப இந்த விதிப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே கீழே வாங்க. இரு குறில். இரு குறில் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு குறில் எழுத்து. இப்போ வந்து படித்தான் இருக்கு, இதுக்கு வேர்ச்சொல் எழுதுங்கப்பா அப்படின்னா படி கட்டளை தொடர் மாதிரி வருது மேம், நான் படின்னு எழுத போறேன், இது கரெக்டா தப்பா? கரெக்ட். ஏன்னா இரண்டு குறில் இருக்கு, பான்றது குறி, டி அப்படிங்கிறது குறி. படி அப்படின்னா ரெண்டு குறில் சேர்ந்த மாதிரி இருந்தா அதுக்கு பேர் தான் இரு குறில். இரு குறின்ற விதி வந்து நம்ம விதியில இருக்கு. அப்ப இது வேர்ச்சொல்லா நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கிழித்தான் கிழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இரு குறில் வேறுபாடு. இரு குறில் வேறுபாடு அதாவது இரு குறில் குற்றியலுகரம் சொல்லுவோம். ஏன்னா இரு குறில் குற்றியலுகரம் சொல்லும்போது இப்ப வந்து ரெண்டு குறில் இருக்கு, நீ இதே காந்தே அங்கேயே அதே கான்செப்ட் தான். இப்ப இதை வந்து நம்ம கட்டளை வாக்கியமா எடுத்தோம், விலகினான், விலகி அப்படின்னு எடுக்க முடியுமா? ஈ சவுண்டு வரக்கூடாது, அதாவது ஊ சவுண்டு தான் வரணும், குற்றியல் உகரம் தான் வரணும், ஊ சவுண்டு தான் வரணும். முடியும் போது ஈ சவுண்ட் வரும். விலகி அப்படின்னா ஈ சவுண்ட் வந்துடும். அப்போ ஊ சவுண்ட் வரணும்னா விலகு அப்படின்னு தான் போடணும். அப்படி எடுத்துக்கலாம். ரெண்டு குறில் இருந்து ஒரு குற்றியல் உகர சவுண்டோட நம்ம விலகுன்னு எடுத்துக்கலாம். பழகு ரெண்டு குறில் இருக்கு, கீ எடுக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஊ சவுண்ட் வரணும், கூ பழகுன்னு எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இரு குறில் ஒற்று.
இருகுறில் ஒற்று. இருகுறில் ஒற்றுனா ஒண்ணும் இல்லை, ரெண்டு குறில் இருக்கும். இப்ப வளர்ந்தான நான் பிரிக்கிறேன், வளர்ன்னு வந்துருச்சு, ரெண்டு குறில் இருக்கு, ஒரு ஒற்று இருக்கு. இருகுறில் ஒற்று இதுதான். ரெண்டு குறில், வான்றது குறில், லான்றது குறில், இருன்றது ஒற்று. அப்ப ரெண்டு குறில் ஒரு ஒற்று இருக்கு மேம், இப்படி எடுத்துக்கலாமே, பிரிக்கும் போது எனக்கு இப்படி வருதுன்னா இந்த விதிப்படி நீங்க எடுத்துக்கலாம். வளர்ந்தான் வளர், தளர்ந்தான் தளர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இருகுறில் ஒற்று குற்றியலுகரம். இருகுறில் ஒற்று குற்றியலுகரம்னா வந்து இப்போ அதேதான். இப்போ வந்து ஒதுக்கினான், ஒதுக்கி அப்படின்னு கட்டளை வருது மேம், எடுக்கலாமானா கீ எடுக்கலாமா? நோ, எடுக்கக்கூடாது, கூ தான் வரணும். அப்போ ஒதுக்கிய கூவா மாத்திருங்க. ஒதுக்கு ஊ சவுண்ட் வந்துருச்சா? ஒதுக்கு ஊ சவுண்ட் வந்துருச்சா? ஓகே, அதேதான். ஒதுக்குன்றப்போ ஓன்றது ரெண்டு குறில், தூவும் குறில் ஓவும் குறில், அப்புறம் ஒரு ஒற்று, ரெண்டு குறிலும் ஒற்றும் வந்துருச்சு. Okay, condition okay. லாஸ்ட்ல கீயை மட்டும் என்ன பண்ண போறோம், கூவா மாத்திட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு கண்டிஷன்ல இந்த கண்டிஷன் அப்ளை ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சறுக்கினானுக்கு சறுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நெடில், தனி நெடில்னு சொல்லுவோம். இது என்ன சொல்லுவோம்னா தனி நெடில். தனி நெடில் கான்செப்ட் படி இதுல நம்ம பிரிக்க போனான போ அப்படின்னு எடுக்கலாம்னா இது ஒரு வேர்ச்சொல்லா எடுத்துக்கலாமா மேம்னா எடுத்துக்கலாம். வைத்தான வைன்னு எடுத்துக்கலாம், ஈன் தானே ஈன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தனியா ஒரு நெடில மட்டும் நான் எடுத்துக்கலாமா வேர்ச்சொல்லானா எடுத்துக்கலாம், விதிப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் விதிகள். நெடில் குற்றியலுகரம். இப்ப கூறினான் இருக்கு, கூறி ஈ எடுக்க முடியுமா? ஈ சவுண்ட் வருது. கூறினா எடுத்தா என்ன ஆயிடும்? ஈ வந்துடும். அப்போ கூறு ஊ சவுண்டு தான் வரணும், குற்றியலுகரம் தான் வரணும். ஒரு நெடில் எழுத்து இருக்கு, ஒரு குற்றியலுகரம் இருக்கு, கூறுன்னு எடுக்கலாம்னா எடுக்கலாம். நெக்ஸ்ட் கண்டிஷன் பாருங்க, நெடில் ஒற்று இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. நெடில் ஒற்று. மேம் பார்த்தான் இருக்கு, நான் பார்னு எடுக்க போறேன். ஒரு நெடிலும் ஒரு ஒற்றும் இருக்கு, விதியில இருக்கா? எஸ், விதி வந்து நெடில் ஒற்றுன்னு ஒரு விதி இருக்கு, அப்ப நான் பார்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாழ்ந்தான் வாழ்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நெடில் ஒற்று குற்றியலுகரம். நெடில் ஒற்று குற்றினா இப்ப வாட்டினான் இருக்கு, வாட்டுன்னு எடுத்துக்கலாமா மேம் அப்படின்னா நெடில் ஒரு ஒற்று, டூ அப்படின்றது குற்றியலுகர சவுண்ட். அப்போ இந்த விதிப்படி இதை நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெடில் ஈரொற்று குற்றியலுகரம். நெடில் ஈரொற்று குற்றியலுகரம்னு சொல்லும்போது நெடில், அதாவது ஒரு நெடில் பிரிக்க போறீங்க. வாழ்த்தினானே எப்படி பிரிப்பீங்க? வாழ்னு பிரிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா வாழ்த்தினான்றத வா அப்படின்னு நெடில எடுத்துக்கலாம். ரெண்டு ஒட்டு இருக்கு, ரெண்டு ஒற்று, ஈரோற்று அப்படிங்கிறது ரெண்டு ஒற்று இருந்தாதான் அது பேர் ஈரோற்று. ரெண்டு ஒற்று இருந்தா ரெண்டு ஒற்றும் இருக்கு. தீ அப்படின்னா ஈன்னு முடிஞ்சிரும். அப்போ தூ அப்படின்னாதான் ஊன்னு முடியும். அப்போ வாழ்த்தின்னு எடுக்கக்கூடாது, வாழ்த்து அப்படின்னு தான் எடுக்கணும். ஓகேங்களா? போர்த்தினான போர்த்து அப்படின்னு தான் எடுக்கணும். ரெண்டு ஒற்று ஒரு நெடில். ஓகேங்களா? இந்த விதிப்படி இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நெடில் குறில். தாவினான் இருக்கு, தாவு அப்படின்னு தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா நான் அப்பவே சொல்லியிருந்தேன், தாவின்னு இருக்கு, தாவி ஈ சவுண்டே வராது, ஊ சவுண்டு தான் வரும். ஓகேங்களா? உகரம் தான் வரும். தாவின்னு எடுக்கக்கூடாது, தாவு அப்படின்னு எடுக்கலாம். நெடில் குறில். ஓகேங்களா? சூப்பர். இந்த விதிகளெல்லாம் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா வேர்ச்சொல்ல உங்களுக்கு டவுட்டே தேவையில்ல. இதை மட்டும் பார்த்துட்டு போய் அப்படியே எழுதலாம். உங்களுக்கு டேம் ஷுவரா வரக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நீங்க கண்டிப்பா ஆன்சர் பண்ணுவீங்க.
ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம வேர்ச்சொல் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி எழுதுறது பார்த்தோம். இதுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு டாபிக்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, வேர்ச்சொல்லியே வந்து தொழிற் பெயரும் வரும், வினையால் அணையும் பெயரும் வரும், அதுக்கப்புறம் வந்து அந்த வினைமுற்று, இதெல்லாமே வந்து வேர்ச்சொல்லியே வினைமுற்று இதெல்லாம் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வினையால் அணையும் பெயர், பெயரச்சம் வகை அறிதல், அயற்சொல், இதெல்லாமே வருது இல்லையா? பட் இங்க வரைக்கும் முடிச்சுக்கோங்க. இந்த அறிதல்னு இருக்கு இல்லையா, பெயரச்சம் வகை அறிதல், இது வரைக்கும் வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோல முடிச்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? கம்ப்ளீட்டா இதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். எங்க இருந்தா வேர்ச்சொல்லுக்கு அறிதல்ல இருந்து அடுத்ததுல இருந்து வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினாய் பெயர், பெயரச்சம் வகை அறிதல், இது வரைக்கும் இருக்க டாபிக் ஒரு வீடியோல உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ முடிச்சு கொடுத்துட்றேன். நம்மளோட சேனல்ல இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும், எது எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ அதெல்லாமே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.